கஜ்ஜமலர் வதனத்தில் மஞ்சள் நிலவ களைக்காவி விழி சூழ்ந்து சுழல கலவை அணி சண்டமம் இரண்டு நிமிர செய்யகை கங்கணங்கள் திகழ அஞ்சமென்ன தெருவிலில் நின்று உலாவி தினமும் ஆள் பிடித்திடு கணிகையர் ஆசை கொண்டலையும் இவ் ஆபாசநாய்தனை அனைத்து அருள் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு அவல நிலை நீங்க வேண்டும் என்று சுவாமிகள் தம்மேல் ஏற்றிச் சொன்னாலும் மற்றவர்கள் பால் உள்ள குற்றத்தை தம்மீது ஏற்றிக்கொள்கிற ஞானியர் பாங்கிலே அவர் அவ்வாறு குறிப்பிடுகின்றார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பெருமானே, உன் மீது கொண்ட அன்பு பெருக வேண்டும். மங்கையர் மேல் வைத்த அந்த பற்று கொஞ்சம் கொஞ்சமாக விலகி முற்றிலும் நீங்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். தஞ்சம் என்று அடைகின்ற உயிர்களுக்கு ஆதரவு தந்து ரட்சிக்கவென்று சாற்றி உள வேதாகமம் சஞ்சயங்களில் சாரதரமாக உள்ள வேதங்களிலும் அதனுடைய தொகுதியாக விளங்கக்கூடிய உபநூல்களிலும் சாரதமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, சாரமாக என்ன பேசப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உயிர்கள் தஞ்சம் என்று வந்த பொழுது சிவம் அவற்றிற்கு தஞ்சம் தந்து அருள் நலம் புரிகின்றான் என்று கூறுகிறது. அஞ்செழுத்து ஆறெழுத்துக்கு இறைவ, அஞ்செழுத்து ஆறெழுத்துக்கு இரண்டுக்கும் முருகனையே இறைவன் என்று குறிப்பிடுகின்றார். சுவாமிகளுடைய பாங்கே எப்படி என்று சொன்னால், அவர் முருகனை பற்றி மட்டும் பாடமாட்டார், சிவனை சொல்லி முருகனை சொல்லுவார். காரணம், முருகனை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் சிவம் வேறு முருகன் வேறு என்ற நினைவு வந்துவிடும். இது இரண்டும் நாம் அபேதமாக எண்ண வேண்டும் என்கிற அந்த கருத்தை வலியுறுத்தும் வண்ணமாக எவ்வப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவ்வப்பொழுதெல்லாம் முருகனை பற்றி சொல்லுகிற பொழுது சிவனையும், சிவனை பற்றி சொல்லுகிற பொழுது முருகனையும் இரண்டையும் இணைத்து இணைத்து பேசுகின்ற பாங்கு நாம் வியக்கின்ற வண்ணமாக இருக்கிறது. இங்கு கூட அஞ்செழுத்து ஆறெழுத்து என்று இரண்டையும் குறிப்பிட்டு இரண்டுக்கும் தலைவனாக விளங்குகின்றவனே, ஆதி நடு அந்தமில்லாத பரமே என்று பரத்துவமாக இருக்கக்கூடிய முருகனை அவனுடைய முழு முதற் பொருள் நிலையை நமக்கு விரிவுபடுத்துகின்றார். அருமறை புகழ்ந்த திருமுருக சிவசரவணத்தாதியே அமரர் கோவே என்று அந்த பாடலை நிறைவு செய்து, பெருமானே, உன் மீது இருக்கக்கூடிய அன்பு பெருக வேண்டும், மற்ற பற்றுகளை எல்லாம் நீக்க வேண்டும். இது அடியேன் செய்கின்ற விண்ணப்பம். நான் உன்னையே சரணம் என்று வந்து சேர்ந்திருக்கிறேன். அப்படி சரண் என்று சேர்ந்த உயிர்களை அருள் நலம் செய்ய வேண்டுவது பரபிரம்மமாக இருக்கக்கூடிய உன்னுடைய கடமை. இதைத்தானே வேதமும் வேதத் தொடர்பான நூல்களும் வலியுறுத்துகின்றன. அவ்வாறே நீரும் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார் சுவாமிகள்.
கஞ்சமலர் வதனத்தில் மஞ்சள் நிலவ களை காவி விழி சூழ்ந்து சுழல கலவை அணி செண்டு அமம் இரண்டு நிமிரச் செய்ய கை கங்கணங்கள் திகழ அஞ்சம் என்ன தெருவில் நின்று உலாவி தினமும் ஆள் விடுத்திடு தணிகையர் ஆசை கொண்டு அலையும் யோ ஆபாசனாய்தனை அணைத்து அருள் கொடுக்க வேண்டும். தஞ்சம் என்று அடைகின்ற உயிர்களுக்கு ஆதரவு தந்து ரட்சிக்க என்று சாற்றி உள வேத ஆகம சஞ்சயங்களில் சாரதரம் ஆக உள்ள அஞ்செழுத்து ஆறெழுத்துக்கு இறைவ ஆதி நடு அந்தம் இல்லாத பரமே அருமறை புகழ்ந்த திருமுருக சிவசரவணத்து ஆதியே அமரர் கோவே.